போகாத எல்லை போய் வந்தாலும் புன்னகை செய்யும் ஒருவன். அந்த அந்த மனைவி எப்படி இருப்பான் அவன் மேலே? ஆசை மச்சான்னுவான். ஆனால் உங்களுக்கு எல்லாமே எப்படி நம்ம சொல்லி கொடுத்துக்கிறானுங்க? ஆம்பளை போய் எல்லாம் பண்ணிட்டு வந்துடுவான், பொம்பளை வந்து நல்லவளாக காமிச்சிருந்தாங்க. எதுக்கு நீங்கள் அதை மட்டும் பேசுகிறீங்க அப்படின்னா பொம்பளை அடக்கி வைக்கிறதுக்கு. ஆனால் இந்த ரூல் ரெண்டு பேருக்கும் தான். அந்த காலத்துலேயும் சரி இந்த காலத்துலேயும் சரி எந்த காலத்துலையுமே அப்படி தான் இருக்கும், இருக்க போகும். அதெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? இப்போ பால் உணர்வு எது வரைக்கும்? யார் உள்ளி தும்பி நீர் தும்புனா உன்னை கேட்குறான், இவோ யாரடா நினச்ச நான் உன்னை கூட இருக்கும்போது? தும்புனா யாருன்னா இருந்தால் தானே தும்புவே, யாரை நினச்ச? ரொம்ப சாதாரணமாக பேசிக்கிறாங்க. அது வள்ளுவன் திருக்குறள் எடுத்து வந்து வச்சுக்கிறான் காமத்துப்பாலில். சண்டை போடுறதே எதுடான்னா, நீ சகாலத்தி விட்டு போய் வந்தானாக்கா உன்னையும் தாண்டி அப்படின்னு அவன். மேட்டு தெருக்கு தான் போவியா அப்படின்னா பள்ள தெருவுக்கு தாண்டி வந்துக்கிறேன். புரியுதா? எத்தனை மேட்டு திறந்தாலும் நீ தாண்டி என் பள்ளம். புரியுதா எப்படி வந்துக்கிறானுங்கன்ட்டு? உங்களுக்கு புரியுதா இல்லையான்னு எனக்கு தெரியல. நான் கலாச்சார ரீதியாக ஏதோ டிஸ்டர்ப் பண்ணுறேன்னு என்னன்னு தெரில. அப்போது வாழ்க்கை அங்கே இல்லை, எங்கே இல்லை, அந்த ஆமாம் பிறப்புறுப்பில் இல்லை. ஆமாம் நாகரிகமாக சொல்லிடணும் நம்ம. மேட்ரு பிறப்புறுப்பில் இல்லை. அது ஒரு மசாஜ் சென்ட்ரு. அது என்ன அது? அது ஒரு மசாஜ் சென்ட்ரு. யாருன்னா மசாஜ் பண்ணி விடுவாங்க. மசாஜ் பண்ணவங்கெல்லாம் சொந்தக்கார ஆகிடுவாங்களா என்ன? ஆக முடியாது. உங்களுக்கு மசாஜ் சென்டர் மேலே மட்டும்தான் அக்கறைன்னா காமத்துப்பால் பக்கம் நீங்கள் போகக்கூடாது. நீங்கள் பாவப்பட்ட ஜென்மம் தான், வாழ தெரியாதவர்கள். அதை கடந்துட்டீங்க அப்படின்னா மேட்ரு இல்லை. அப்போது காலத்துக்குமே எப்படி தான் இருக்க போகிறீங்க? நீங்கள் பாலுணர்வோடு தான் இருப்பீங்க. புரியுதா? காப்பி குடிச்சிட்டு தான் கொடுப்பா, கை தொட்டு தான் வாங்குவீங்க, இல்லை பக்கத்தில் அவ இருந்தால் தான் தூக்கம் வரும், அப்படிலாம் ஆகும். பிசைட் the man, ஒரு மனுஷன் சைடில் இருக்கணும். பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் பரஸ்பரம். தனிமைன்னு ஒன்று தேவைப்படாது. தனிமையாக இருக்க முடியாது. சும்மா ஒரு 10 நாள் 20 நாள் இல்லை ஒரு மாதம் இல்லை ஒரு வருஷம் கூட பிரிஞ்சிருக்கலாம். இல்லை வேலைக்கு போனால் ஒரு 4-5 வருஷம் இருந்துட்டு கூட திரும்பி வந்துடலாம். இன்றைக்கி பொருளாதார சிக்கல்ன்றதுனால நீங்கள் வேறு மாதிரிலாம் வாழ்கிறீங்க. பட் காமம் எது வரைக்கும் தான்? கடைசி மட்டும். நெஞ்சு வேகாதுன்னுவாங்க, மண்ணு போட்டால் தான் வேவுவாங்க. கண்கள் மூடாது. சில பேர்லாம் கண்ணு மூடி இருக்காது, திறந்துருக்கும். அவன் நேசிக்கிற ஒருத்தர் வந்து முன்னே தான் மூடும், அது வரைக்கும் பார்த்துன்னு இருக்கும். சில கண்கள் மூடுவதில்லை. பிள்ளைக்காகவோ பொண்டாட்டிக்காகவோ அம்மாக்காகவோ பொண்ணுக்காகவோ அந்த அந்த இறந்த மனிதன் கண்கள் திறந்தே இருக்கும். அவங்க வந்து முன்னே தான் மூடும். இப்படிலாம் நடந்துருக்குது இறப்பில்.